புத்தி கூர்மையுடன் செயல்படும் மிதுன ராசிக்காரர்களே, உங்களோட வேலண்டைன்ஸ் டே லவ் ஹாரோஸ்கோப் படி அன்றைய தினம் உங்களுக்கு வந்து ரொம்ப குழப்பங்கள் நிறைந்த ஒரு சூழ்நிலையில் உங்கள் மனம் வந்து இருக்கும். அடுத்தவங்க கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு சின்ன தயக்கம் வந்து இருக்கும். அதே சமயத்தில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுறக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணங்களும் வந்து இருக்கும். குழப்பத்தை விடுங்க, இது உங்களுக்கான நாள். உங்களோட லவ்வில் ஒரு கான்ஃபிடன்ட் இருந்தால் மட்டுமே ப்ரப்போஸ் பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க. தேவையில்லாத குழப்பங்கள் சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் அது சரியான முறையில் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கிறது நல்லது. மிதுன ராசியை சேர்ந்த சில பேருக்கு லவ்வில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கே உங்களுடைய லவ்வில் சரியாக வெளிப்படுத்துறதுக்கு அதுக்கு முன்னாடியே உங்கள் மனம் விரும்புகிற நபரை பற்றின டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணங்களும் வந்து ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்கும். நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்களுக்கான நபரை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு தாராளமாக அவங்கள வந்து ப்ரப்போஸ் பண்ணலாம். உங்களோட லவ் வந்து சக்ஸஸ் ஆகும். நீங்கள் ஏற்கனவே ஒரு லவ்வில் கமிட் ஆகிருக்கீங்க அப்படின்னா உங்களோட லவ் லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. பொதுவாக மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷம், துலாம், கும்பராசியை சேர்ந்தவங்களை நீங்கள் வந்து லவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்படும். இந்த மூணு ராசிக்காரங்களை நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப லக்கி தான். உங்களுடைய லவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து இருக்கும். நீங்கள் உங்கள் லவ்வருக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது அந்த கிஃப்டில் உங்கள் ராசிக்கான lucky colour green and white கலரில் பேக் பண்ணி கொடுக்கறது உங்கள் லவ்வை வந்து மேலும் வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி லவ் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து சக்ஸஸ் ஆகும். கூடுமான வரைக்கும் குழப்பத்தையும் சந்தேகங்களையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட லவ் சக்ஸஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். All the best.